Balraj sir,
ஆ சொல்லுங்க சார்.
நீங்க தான் நீங்களா கேட்டீங்களா?
ஆமாம், நான் தாங்க கேட்டேன்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. அடுத்தது கேளுங்க. இன்னும் யாரு? ஜெயஸ்ரீ மேம். ஜெயஸ்ரீ மேம்.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நமஸ்காரம். இது காலையில எனக்கு வந்து நீங்க சொன்னது நான் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் லேட்டா தான் வந்தேன்.
ஆ ஆ ம்
கொஞ்சம் விட்டுட்டேன், அது பரவாயில்ல. நீங்க சொன்னது அந்த ஒரே வயசுல இருக்கிறவங்க அப்படின்னும் போது சிலருக்கு ஒரு ஒருத்தருக்கு ஜாதகம் இருந்து ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லைனாலும் எப்படியா இருந்தாலும் பொருத்தம் வராதுங்களா?
எப்படியா இருந்தாலும் பொருத்தம் வராது. ஜாதகம் மெயின். அதாவது என்ன சொல்றது,
மனசு ஒத்து போயிட்டா ஜாதகம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி.
மனசு ஒத்து, மனசு தான் மனசு. ரெண்டு மனசு இருக்குது இருக்குது சுவா. ஒரு மனசு நாலாம் பாகம் வெளி மனசு. இந்த வெளி மனசு பார்க்கறதுக்கெல்லாம் ஆசைப்படும். அங்க என்ன நட்சத்திரம் இருக்கு? முழுமையான நட்சத்திரம்
சதயம்
இல்லைங்க. கடகத்துல கடகத்துல முழுமையான நட்சத்திரம் ரெண்டு. என்ன நட்சத்திரம் இருக்கு?
ஆயில்யமும் பூசம் இருக்கு.
பூசம் இருக்கா? பூசம் கர்மாவோட நட்சத்திரம், ஆயில்யம் புதனோட நட்சத்திரம் ஆச்சுங்களா? இது என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா சர்ப்ப நட்சத்திரம். இது என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா நம்மளை வந்து வெளி மனது வந்து ஒரு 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 மாயைக்குள்ள கூட்டிட்டு போய் அப்படியே நம்மளை போய் இதுதான் சரி இதுதான் சரி இதுதான் சரின்னு பார்க்க உன்னை விட உன்னை விட பார்க்கறதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு மாயையின் பக்கம் கூட்டிட்டு போகும். நம்ம இந்த வெளி மனசு எப்பவுமே அடங்கவே அடங்காது. அந்த மனசை இழுத்து பிடிக்கிறவன் தான் சரியான ஒரு ஒரு விஷயம். இந்த வெளி மனம் கொடுக்கின்ற காதல் ஐந்தாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் கொடுக்கின்ற காதல். ஐந்தாம் பாவம் காதல் என்றால் பன்னிரெண்டாம் பாவம் அந்த காதலை முறித்து அதுக்கு பிறகு ஒரு மாயை தோட்டத்தை கொடுக்கின்ற காதல். இப்ப இந்த நாலாம் பாவம் தான் வேலை செய்யுது. அப்போ மனசு மனசு ஒத்து போகுதுங்கிறது இங்க எந்த மனசு சொல்றது? நாலாம் பாவம் கொடுக்கிற மனசு சொல்றதா, அஞ்சாம் பாவம் கொடுக்கிற மனசு சொல்றதா? அஞ்சாம் பாவம் தான் ஆள் மனம். இந்த ஆள் மனம் ஒத்து போறதுங்கிறது வேற லெவல். அது கண்டுபிடி அதை கண்டுபிடிக்கிறது தான் ஜாதகமே. இந்த நம்ம மனசுல ஆசைப்பட்டதெல்லாம் நமக்கு சரி வரும்னு சொல்ல முடியாது.
அது ஆள் மனம்தான்ங்கிறது நீங்க எப்படி யூகிப்பீங்க? ஆள் மனம்தான் என்ன கேட்டீங்கன்னா, அதாவது என்ன சொல்றது, ஒருத்தருடைய சுவாசம் தான் இன்னொருத்தருடைய சுவாசமா இருப்பாங்க.
ம்.
அது அந்த மாதிரி லவ் அப்படிங்கிறது இன்னைக்கு நூத்துக்கு அஞ்சு காதலை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அந்த ஐந்து காதல்ல எதுன்னு பார்த்து நீங்க சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவீங்க, மனசு மனசு ஒத்து போச்சுன்னு. அதுக்கு தான் நம்ம டாக்குமெண்டே பார்த்துக்கிறது.
ம்.
எதுக்கப்பா இந்த வேலை, டாக்குமெண்டே பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிறது ஆச்சுங்களா. நாம கையெழுத்து போட்டு மனசு மனசு ஒத்து போச்சுன்னு கடைசியில் அது பிரச்சனை கொடுத்து, இப்ப பாருங்க, நான் இந்த பொண்ணு முடியவே முடியாதுன்னு தான் நான் அதை பண்ணி வச்சோம். இல்லைனாலும் பண்ணிக்குவாங்க, இல்லை வேற ஏதோ தப்பான முடிவுக்கு போயிரும் தான் நம்ம சரி என்ன சொல்றது, எனக்கு கஷ்டம்தான் இருந்தாலும் இந்த ராகுக்கு எது பிரிய விடாதுன்னு.
ஆமா. ஆமாங்க.
இப்ப என்னங்குது, அவன் கோயிலுக்கே கூப்பிடுறான், அவன் ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டு இருக்கிறான், பூஜை டெய்லி ஒரு மணி நேரம் பூஜை பண்றான் வீட்டுல அப்படின்னு.
ம்.
அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த பிள்ளைய ஆன்மீக பக்கம் திருப்பி ஆகணும். ஆனா உடனடியா இது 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 இப்படி பிரச்சனை கொடுக்குது. இப்ப என்னங்க, இப்ப இப்போ இந்த இப்போ அதுதான் அந்த திசாபத்தி வரல பிரச்சனை கொடுக்குது.
ம்.
அப்போ என்ன செய்யணும்?
ம்.
மனசு மனசு ஒத்து போனதெல்லாம் காதல் கிடையாது. காதல்ங்கிறது ஒருவர் தன்னை, தன் மனதை, தன்னுடைய ஆத்மாவை, தன்னுடைய தன்மையை ஒருவரிடம் முழுமையாக இழப்பதுதான் காதல். அப்படி இழந்தா மட்டும்தான் காதல் வேலை செய்யும்.
ம்.
அதாவது அவஸ்தைகள் ஏற்படணும்.
உங்க ஜாதகம்.
நீங்க சித்தாந்தம் படிக்கும் போது தெரிஞ்சுக்குவீங்க, ஒருத்தன் காதல் இருக்கானா அந்த காதல்ல அவஸ்தைகள் ஏற்படணும்.
ம். சரி.
அவஸ்தைன்னா என்னங்க, ஐயோ அவஸ்தைப்படுறனே அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி அது ஒரு அவஸ்தை.
ம்.
என்ன கேட்டீங்கன்னா, அதாவது அவஸ்தை அப்படிங்கிறது தன்னை மறந்த நிலை, தனக்குத்தானே துன்பத்தை தெரிவிக்கின்ற நிலை, தனக்குத்தானே தன்னை இழக்கின்ற நிலை.
சரி.
அது நீங்க கீழாவஸ்தை மேலாவஸ்தை போட்டு அது வரும், அந்த அவஸ்தைகள் வரும். அது நான் சித்தாந்தம் வரும்போது சொல்லிக் கொடுக்குறேன். இந்த பன்னிரெண்டாம் இடம் அவஸ்தைன்னு ஒரு அவஸ்தை இருக்கு. தன்னை இழக்கின்ற நிலை, தன்னுடைய மனதை இழக்கின்ற நிலை, தன்னைவே முழுசு இழக்கின்ற நிலை. அந்த இழக்கின்ற நிலை வந்தா மட்டும்தான் அது உண்மை காதலா இருக்கும். அந்த இழக்கின்ற நிலை இல்லாம எவன், அதான் சொல்றான் பாருங்க, நம்ம இறை வழிபாட்டில் சொல்லுவோம், இறைவனை அடைவதற்கு ஈஸியான வழி சிவபெருமானை அடைய வேண்டுமா, திருமுறைப்பாடு சொல்றாங்க, உளவாரம் செய், அவனுக்கு அபிஷேகம் முடிக்கு செய், இதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். இதை விட ஒரு சுலபமான வழி இருக்குது. என்ன வழி தெரியுங்களா? யார் அவனுக்காக அழுகிறார்களோ, யார் அவனுக்காக அழுகிறார்களோ அவன் சிவபெருமானை அடையலாம், பெருமாளையும் அடையலாம்.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
என்ன எப்படி அழணும்? உன்னை விட்டு நாள் இருக்க முடியலையே. மாணிக்கவாசகர் தானே பண்ணாரு, அருணாச்சல சிவன் சார் முனிவாச பெருமானை தானே பண்ணாரு சார்.
ம்.
அழுகின்றாள், அதாவது அழுதால் உன்னை பெறலாமே. மணிவாசகர் சொல்லுவார், அழுதால் உன்னை பெறலாமே. அதுபோல எந்த ஆணும் ஒரு பெண்ணுக்காக அழுகின்ற ஆணும், அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணு அந்த ஆணுக்காக அழுகின்ற பெண்ணும், அதுதான் தன்னை இழக்கின்ற நிலை. அப்படி இருக்கணும்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் லவ் பண்ணணும். எத்தனை சோதனை வந்தாலும் அவங்களுக்காக அழுகின்ற நிலை வரணும், கண்ணீர் விடணும், அந்த உன் கண்ணீர் உண்மையா இருக்கணும். அந்த அந்த அளவுக்கு லவ் இருந்தா மட்டும்தான் அது ஆள் மனம் சம்பந்தப்படுது. இல்லைன்னா ஆள் மனம் சம்பந்தப்படல. புரியுதுங்களா?
சரி.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் லவ் பண்ணார் சார் மேடம். எப்படி லவ் பண்ணார் தெரியுமா?
ம்.
பஸ் போற நேரத்துக்கு வந்துக்குவார் எங்க ஊர்ல வந்துட்டு நான் என்ன சொல்றது, அஞ்சு காலேஜ் பஸ்ஸுக்கும் கை காட்டுவார்.
ம்ஹும்.
அஞ்சு காலேஜ் பஸ்ல நாலு பொ மூணு பொண்ணு கை காட்டிட்டு போவோம். இந்த மூணுல ஒன்று செலெக்ஷன் பண்றது, இதுக்கு பேர் லவ்வா?
ம். இல்ல இல்ல நான் கேக்குறது இப்போ அப்படிதான்
இல்ல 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 நான் நான் என்ன சொல்றேன்னா, நான் புரியல, நான் இன்னைக்கு இந்த வழக்குல புரியணும் அல்லவா, அதுக்காக சொல்றேன்.
ஆமா.
அவங்களும் என்ன சொல்றாங்க, நான் மனம் ஒத்து போச்சுங்கிறாங்க. அவங்கள எப்படி நம்புறது? எனக்கு புரியல. அவங்கள எப்படி மனம் ஒத்து போச்சுன்னு நம்புறது? இப்ப அவங்களும் அதே நீங்க சொன்ன வார்த்தையே சொல்றாங்க, எங்களுக்கு மனம் ஒத்து போச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களை எப்படி மனம் ஒத்து போச்சுன்னு நம்ம நம்புறது? இதுக்கு இவங்களும் தான் சொல்றாங்க. நான் சொன்ன மாதிரி உண்மையா லவ் பண்றவங்க அதை சொல்றாங்க. அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினால். எப்போ சீதை ராமனை பார்த்தாலும் பார்த்தா அடுத்த நிமிஷம் இவருதான் முடிவு பண்ணாரு. அதே போல ராமன் பார்த்த அடுத்த நிமிஷம் எனக்கு இவர்தான் முடிவு பண்ணா முடிவு பண்ணாரு. அந்த அந்த காதலையும் இவங்களும் மனசு ஒத்து போச்சுன்னு சொல்றாங்க. இவங்களை எப்படி உண்மை காதல்னு சொல்ல முடியும்? அதுக்கு தான் நான் சொல்றது என்ன, டாக்குமெண்ட், அந்த உண்மையான டாக்குமெண்ட் ஜாதகம், அதை பார்த்தா தான் நம்ம நம்ப முடியும். புரியுதுங்களா?
ம், புரியுது. ஆனா அதுதான், அது ஒருத்தருக்கு ஜாதகம் இருக்கு. ஆனா அஞ்சு வருஷமா அதே மாதிரி உண்மை காதல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும்
ம். இன்னொருத்தருடைய ஜாதகம் இன்னொருத்தருடைய ஜாதகம் இல்லைங்களா, அவங்களுக்கு பிரசன்னம் போட்டு ஜாதகம் எடுக்கணும். எப்படி பிரசன்னம் போடணும்னா, சோழி சோழி பிரசனம் போட்டு ஜாதகம் எடுக்கணும்.
ஆ. நம்பிக்கை
சோழி பிரசனம் போட்டு ஜாதகம்.
நம்பிக்கை நம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றப்ப நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ம் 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 ம்
அதுவும் வந்து கும்பத்துல ச- சந்திரன் கேது லக்னம்.
ம் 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 பொதுவா சந்திரன் கேது, இது ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க.
ஆ கேது இல்ல, கேது இல்ல, ராகு ராகு சந்திரன் ராகு லக்னம்
ம் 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 ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு அற்புதமா ஆறுக்கு சந்திரன் ராகு, பெண்ணுக்கா ஆணுக்கா?
பெண்ணுக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான கேள்வி கேட்டீங்க. இப்போ ஒரு சொல்றேன் கேட்டுங்க.
ம்.
சந்திரன் கேது சந்திரன் ராகு யார் குடும்பத்துல பெண்ணுக்கு இருக்கோ அந்த பெண் எல்லாம் லவ் பண்ணுவார்கள். சந்திரன் கேது சந்திரன் ராகு இருந்தால் கட்டாயம் காதல் வரும். ஏன் தெரியுங்களா?
ம். ம்.
அன்புக்காக ஏங்குவாங்க. சந்திரன் கேது சந்திரன் ராகு இருந்தால் அன்புக்காக ஏங்குவாங்க. சூரியன் ராகு சூரியன் கேது இருந்தாலும் அன்புக்காக ஏங்குவாங்க. இந்த சந்திரன் கேது சூரியன் கேது இதெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா மனதில் ஒரு வெறுமை தோற்றி, இந்த மனதில் ஒரு வெறுமை தோண்டிட்டே இருக்கும். அது ஆத்ம சரீரத்தில் ஒரு வெறுமை தோண்டிட்டே இருக்கும். நான் அதனால சொல்லுவேன், அப்பா அம்மா குழந்தைகிட்ட முதல்ல பாசமா இருங்க. அப்பா அம்மாவுடைய அன்பு அதிகம் கிடைச்சிருச்சுன்னா பெண் பிள்ளைகள் அவ்வளவு சாமானியமா காதல்ல போகாது. எங்க அந்த அன்பு முழுமையா கிடைக்கலையோ, முழுமையா அனுபவிக்க முடியலையோ, அங்கதான் ஒரு அன்பை தேடி போறாங்க. அந்த அன்பை எதிர்பாளர் கொடுத்த உடனே டபக்குன்னு சந்திரன் கேது, சந்திரன் ராகு இதெல்லாம் விழுந்துருவாங்க. அவங்க உண்மையா இருப்பாங்க. சந்திரன் கேது சந்திரன் ராகு இருக்கிறவங்க உண்மையா இருப்பாங்க காதல்ல. ஆனா வரக்கூடிய எதிர்பாளர் உண்மையா இருக்கணும் அல்லவா? புரியுதுங்களா? ஏன்னா சந்திரன் கேது சந்திரன் ராகு அவ்வளவு அடிபட்டு இருக்கும் வாழ்க்கையில. அடிபட்டனால அந்த அன்பு, அந்த அது தான் கொடுக்கிற அன்பையும் உண்மையா தான் கொடுக்கும்.
இல்ல இல்ல அது அடிபட்டிருக்காங்கன்றது உண்மையா இருக்கிறதுனால தான். ஏன்னா அடிபட்டதுனால தானே போயிருக்காங்க. சோ அப்படி இருக்கிறது நல்லதுன்னு தான்.
ஆமா. ஆமா ஆமா, அவங்க உண்மையா இருப்பாங்க சார் மேடம். அவங்க உண்மையா நூத்துக்கு நூறு உண்மையா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வர எதிர்பாளர் உண்மையா இருக்கணும்ல.
ஆனா மனசு ஒத்து போயிடுச்சுன்னா அப்ப ஜாதகமே நம்ம நினைக்க தேவையில்லை. அப்படி அது கேக்குறேன்.
இல்ல அதைத்தான் சொல்றேன். அது மனசுங்கிறது எந்த மனசு? வெளி மனசா? உங்களுக்கு ஒத்து போயிருச்சு, அவரு அவரு ஆள் மனசை கொடுத்துருக்காராங்கன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஓ, அது முடியாது.
ஆ, ஆ.
மன்னிக்கணும், மனசுங்கிறது திருமணத்துக்கு முன்னாடியா திருமணத்துக்கு அப்புறமா?
ம், திருமணத்திற்கு அப்புறமா தான். ம்.
அந்த
திருமணத்துக்கு அப்புறம் ஒத்து போயிருக்காங்க. ஒத்து கேள்வியே இல்லையே சொல்லுங்க.
ம்.
ம். ஆமா, புரியுது புரியுது.
ம், ம், ம்.
காதல்ங்கிறது புதன். திருமணத்துக்கு அப்புறம் செவ்வாய், குழந்தை பிறந்தா சந்திரன் சூரியன், தாத்தா பாட்டினா ராகு கேது. குழந்தையா இருக்கிறப்ப ரெண்டு இருபாலருமே குரு தான். பருவமடைகிறப்ப இருபாலருமே புதன் தான். அதனாலதான் புதன் செவ்வாய் சுக்கிரனா மாறுறப்ப பிரச்சனைகள் வருது. ஆப்டர் புதன் நாங்க செவ்வாய் சுக்கிரனை தான் திருமண பொருத்தத்துக்கே முதல்ல எடுப்போம். அப்படித்தானே சாமி?
அப்படிதான் அப்படிதான்.
அப்ப இருக்கும். நீங்க மனசு ஒத்து போனா காதல் தேவையில்லையே அப்படின்னா
Super point sir.
ஆஹ்,
Super point.
ஆமா ஆமா. ஏன்னா இந்த இந்த இடத்துல கிரகத்தோட அமைப்பை பார்க்கணும் முக்கியமா. அஹ் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஏன்னா புதன் வேற, செவ்வாய் சுக்கிரன் வேற. சூரியன் சூரியன் சந்திரன் ஆயிட்டாங்க. அதான் அம்மா குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க சிவசக்தி யோகத்துல வந்து குழந்தைக்காண்டி வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா ஒரு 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 ம- ஒரு ஒரு திருப்தியான மன வாழ்க்கை அமைதான்னு கேட்டா இருக்காது. அப்புறம் எதுக்கு அந்த வாழ்க்கை? வாழ்க்கை ஒரு பக்கம் வேலை பார்க்க, வாழ்க்கை ஒரு பக்கம் சண்டை போட, இது பேர் வாழ்க்கையா? அப்படி கிடையாது. சண்டை போட்டுட்டு போனா கூட வீட்டுக்குள்ள நுழையிறப்ப கணவனோ மனைவியோ தேடணும். அதுதான் உள்ளார்ந்த
இப்ப நீங்க இப்ப எனக்கு திருமணத்துக்கு அப்புறம் கேக்குறீங்க அப்படித்தானே?
ஆமா ஆமா.
திருமணத்துக்கு அப்புறம் அது பேசுறதுக்கே வார்த்தை இல்லையா அவர் சொன்ன மாதிரி. நான் சொல்றது என்ன, நீங்க திருமணத்துக்கு வந்து ஒருத்தர் லவ் லவ் பண்றாங்க, மனசு ஒத்து போச்சு, கல்யாணம் பண்ணிக்கல ப- பண்ண சொல்லலாமான்னு கேட்க கேட்ட மாதிரி நீங்க கேள்வி கேட்டீங்க.
இல்ல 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 குடும்பம் இருக்கு.
ஆம், அந்த பாசம் கிடைக்காதனால தானே ஏங்குறதுனால தானே போயிடுவாங்க அப்படின்ட்டு. வேற வழி இல்லாம அவ அந்த கரெக்ட்.
வருஷம் அஞ்சு வருஷம் கல்யாணம் பண்ணணும்.
அதனாலதான் இவங்க இந்த சந்திரன் கேது உள்ளவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும், அன்புக்காக ஏங்குவாங்க, அந்த ஏக்கம் இருக்கும். அந்த எதிர்பாளர் அந்த அன்பை கொடுத்தால் ஓகே, கொடுக்கலைன்னா காலம் முழுக்க சுமையோடு தான் வாழணும்.
இப்போ அப்போ பேர அதாவது பெற்றோங்க வந்து அந்த மாதிரி அன்போட இருந்துட்டாங்கன்னா அந்த சந்திரன் கேதுக்குள்ள அந்த அந்த இது
இல்ல, சந்திரன் கேதுக்குள்ள பெத்தவங்க அன்போடு பார்த்துட்டாங்க, அந்த அன்பு கிடைக்காது. அதாவது ஒண்ணு ரெண்டு விஷயம் சொல்லிக்கலங்க, சந்திரன் கேது சேர்க்கையோ சந்திரன் ராகு சேர்க்கையோ இருந்தது அப்படின்னா பெரும்பகுதி தந்தை குறுக்கிறதை விட இந்த சந்திரன் கேது சந்திரன் ராகு இருக்கு, ஒண்ணு அப்பா அம்மா பாசம் கிடைக்காம லவ் பண்ணுது, இன்னொன்னு என்ன செய்யுதுன்னா இந்த சந்திரன் கேது சந்திரன் ராகு யாருக்கு சேர்ந்திருக்கோ அந்த பெண் பிள்ளைக்கு வாழ்ற பிள்ளைய தாயே கெடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ரொம்ப அம்மா மேல பாசம் இருக்கு, சந்திரன் கேது சந்திரன் ராகு இருக்குதுன்னா அந்த புள்ள அம்மா மேல பாசமா இருக்குதுன்னா அங்க நடக்கிற அனைத்தும் பிறந்த வீட்டுல வந்து சொல்லி சொல்லி இந்த தாயே அந்த வாழ்க்கையை கெடுத்துட்டுருவான். புரியுதுங்களா?
இன்னொரு பாயிண்ட் சார், தாய் வந்து ஒரு வெறுப்புலயே இருப்பாங்க, அவங்களோட ஹஸ்பண்ட் மேல ஒரு தாம்பத்திய சுகம் இல்லாம வாழ்றாங்கன்னா பிள்ளை நிம்மதியா இருக்க மாட்டாங்க. தான் அனுபவிக்காத சுகம் மகா அனுபவிக்க கூடாது.
இல்ல இல்ல அப்படி நினைச்சு செய்யறது இல்ல கௌதம். அது அது எந்த தாயும் எந்த தாயும் அந்த தத்துவத்தில் நினைக்கிறது இல்ல. அது ஆழமா சித்தாந்தம் மூலம் நீங்க புரிஞ்சுக்குங்க. நீங்க சொல்றது கரெக்ட், சொல்ல வர்றது கரெக்ட், ஆனா சொன்ன உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயம் வேற. எந்த தாய் அப்படி நினைக்கிறது இல்ல. இவங்க இல்ல இல்ல இவங்க இவங்க எல்லாம் இவங்க ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாந்துட்டு அந்த ஆணையும் வருகின்ற கணவனையும் இந்த பொண்ணு வந்து கைக்குள்ள வச்சுக்கணும், விட்டு போ, தனக்கு வந்து தன் கணவரை விட்டுட்டுனாலதான் கிடைக்கலைங்கிறனால வரக்கூடிய மாப்பிளையும் பொண்ணு கட்டுப்பட்டு முழுசு இருக்கணும், அந்த மாதிரி பண்ணணுங்கிற ஒரு தப்பான முடிவுல தவறான அட்வைஸ் கொடுத்து அந்த குடும்பத்தை பிரிச்சிடுறாங்க.
ஆமா,
அதுதான் எந்த எந்த தாயும் தன் தன் பொண்ணு வந்து சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டா. அதுக்கு செய்கிற விதிமுறைகளை தப்பா பண்ணி கெடுத்துட்டுருவாங்க குடும்பத்தை.
இது இது எப்படி கொண்டு போகலாம்? இப்போ வந்து குழந்தைங்களுக்கு அப்படி இருக்கு அப்படின்னும் போது அப்ப வளர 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 நமக்கு தெரியும்.
குழந்தைங்களுக்கு அப்படி இருக்கு அப்படின்னா சந்திரன் கேது சந்திரன் ராகு இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அந்த குழந்தைகிட்ட பாசமா இருக்கணும். அதை வந்து நம்ம என்ன சொல்லணும், உன் வாழ்க்கை உன் கையிலங்கிறது புரிய வச்சிடணும். உன் வாழ்க்கை உன் கையில, நீ ஸ்டடி மைண்டோட இருக்கு, இது நாளைக்கு நான் கூட இருக்க போறது இல்ல, நான் எதுலயும் கூட வரப்போறது இல்ல, ஆனா பாசம் காட்டணும், ஆனா நீ நானும் வேறுங்கிறத காட்டிடணும். தாய் பாசம் காட்டணும், ஆனா தாய் தான் உலகம்னு அந்த பிள்ளையை கொண்டு வரக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உன் சொந்த காலில் முடிவெடுக்கக்கூடிய சக்தி அந்த பிள்ளைக்கு கொடுக்கிற கவுன்சிலிங் கொடுத்துட்டே இருக்கணும்.
அந்த சொந்த சொந்த இதுல அதுக்கு வந்து கேது இருக்கு அப்படின்னா ஒரு குரு மூலம், ஒரு குருவை மையமா வச்சு அதை மூலம் கொண்டு வரணும்.
ம்.
இப்ப ராகு இருக்கு, சேர்ந்திருக்கு, என்ன பண்றது? இதுக்கு தான் குருவை போய் பார்க்கிறோம். ராகு இருக்குது, என்ன பண்றோம்னா தர்மம் எதுவோ அதை போதிச்சு போதிச்சு கொண்டு வரணும். சந்திரன் ராகு தர்மத்துக்கு விரோதமா போகும். தர்மம் எதுவோ சத்தியம் எதுவோ, அப்ப ராமாயணம் மகாபாரதம் சத்தியமான வார்த்தைகள், எப்படி கணவன் மனைவி வாழணும், இந்த சத்தியத்தினுடைய விதிமுறைகளை பூரா அந்த குழந்தைக்கு புகட்டி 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 வளர்க்கணும். நல்ல விஷயங்களை கொடுத்துட்டீங்கன்னா, உள்ளுக்கு துணிச்சிட்டிங்கன்னா ஆன்டி வைரஸ் மாற வைரஸ் வரும்போது இது ஆன்டி வைரஸ் தானா ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது, புரியுதுங்க, புரியுது.
ம்
நல்ல நல்ல எக்ஸாம்பிள். ம். நல்லா இருந்தது.
ம் நன்றி கண்ணு.
நன்றி, நன்றி.
அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் பண்றது.
ஆ ஆ ஆ ஆ விரைவில் அடிப்படை வகுப்பு உயர்நிலை வகுப்பும் இன்னொரு ரெண்டு கிளாஸ் இந்த கிளாஸ் முடிச்சுட்டு விரைவில் புது பேட்ச் ஆரம்பிக்கப்படும். இதை இது வந்து யூடியூப்ல இந்த வீடியோவும் கொடுக்க போகிறோம். நம்முடைய புதுசாக யாராவது ஜோதிடத்தில் சித்தாந்த ஜோதிடம் அடிப்படையும் உயர்நிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இதில் வீடியோவில் கீழே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு அதனுடைய விவரங்கள் முழுவதும் தெரிஞ்சுக்கலாம். யார் படிக்கணும்னாலும் அவங்களுக்கு நம்ம புரிகிற மாதிரி இது ரெண்டு வருஷமாக படித்தவங்களை கேட்டு பாருங்கள், எவ்வளோ எளிமையாக எவ்வளோ அவங்களுக்கு புரியும்படி சொல்லி கொடுத்தோன்னு கட்டாயம் சொல்லிக் கொடுப்போம். வீடியோவும் உங்களுக்கு வந்து போன பேஜுக்கு வீடியோ கொடுக்க முடியல, இந்த பேஜுக்கு வந்து வீடியோ இந்த இது இது சார்ட் வராது. வீடியோ வந்து ஒரு பத்து நாள் நான் பேசின வீடியோ மட்டும் உங்களுக்கு வரும், கொடுப்போம். நீங்கள் இதுக்கு கீழே நம்பர் கொடுப்போம், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய உரிய தகவல் தெரிஞ்சுக்குங்க. விரைவிலேயே இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாத காலத்துக்குள் உங்களுக்கு எப்போ டேட் அப்படிங்கிறத சொல்லி விரைவிலேயே அடிப்படையும் உயர்நிலையும் ஆரம்பிக்க போகிறோம். சேர விருப்பமுள்ள மாணவர்கள் உங்களுக்கு பெயரை கொடுங்க. அதுதான் தெரிஞ்சுக்க தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் ஆகிலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லாமல் எல்லாரும் எல்லா நலனும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும். ஜோதிடத்தில் உயர் நாணமும் உயர் புகழும் என்னுடைய மாணவர்கள் அடைய வேண்டும் என்று எல்லாம் அல்ல பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளை விண்ணப்பித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றியும் வணக்கம்.
ஓம் நம சிவாய.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
எங்க ஸ்டாப். ம்.
Re, re.